Hi friends, welcome to flower queen vlogsங்க. இன்றைக்கி என்ன சமையல் பண்ணலான்னு பார்த்துக்கலாங்களா? இன்றைக்கி நான் கொள்ளு குழம்பு வைக்க போகிறேன். புதிய சுவையில் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. கொள்ளு பருப்பு, அது கொள்ளு ரசங்க. ஒரு டம்ளர் கொள்ளு பருப்பு எடுத்துங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடலாங்க. அதை சுத்தமாக கழுவி குக்கரில் போட்டுக்கலாங்க. இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். கொள்ளு பருப்பையும் கழுவி வடித்து போட்டுக்கலாங்க. அதோடு நம்ம வந்துங்க மஞ்சத்தூள் அரை ஸ்பூனுங்க, ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஆயில் வந்துங்க விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுருக்குறேங்க. உப்பு இத்தனோண்டு போட்டுக்கலாங்க. கால்வாசி உப்பு போட்டிங்கன்னா போதுங்க. போட்டு 7 விசில் விட்டுருங்க. 5-6 விசில் விட்டுறணுங்க. அப்போ தான் பருப்பு நல்லா வேகுங்க. அடுப்பில் வச்சுட்டுங்க இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி ஊற்றி வச்சுட்டு அதையும் ரெடி ஆயிடுச்சுங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் உரித்து ரெடியாக வச்சுக்கணுங்க. ஒரு வாணலி வச்சுட்டுங்க. பாத்திரம் வச்சோன்னே பாத்திரம் வாணலி சூடானோன்னே எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி, கொத்தமல்லி குண்டு கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூனுங்க, வரமிளகா ஒரு 3 போட்டுக்குங்க போதும். காரமாக இருக்குன்னா 3 போடுங்க, காரம் இல்லைன்னா ஒரு 4 மிளகா போடலாம். மிளகு வந்துங்க சும்மா ஒரு 4-5 பீஸ் போடுங்க போதும். அது தேவையில்லைன்னு நினைக்கிறேங்க, வேணுன்னா போட்டுக்குங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கிங்க. பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் 5 போட்டுருக்கிறேன். இல்லை சின்ன வெங்காயம் மட்டும் போடுறேன்னா 10 வெங்காயம் போட்டுங்க. 7 பல் பூண்டு, 7 பட்டு பூண்டு போட்டிருக்குறேங்க. அதோட தக்காளியும் போட்டுக்கலாங்க. வெங்காயம் போட்டுட்டு 10 வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க போதும். நான் 150 கிராம் கொள்ளு பருப்பு செய்கிறேங்க. வெங்காயம் நல்லா வணங்கணுன்னா தக்காளி 2 பெரிய தக்காளியாக கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வதக்கிறக்குள்ளே தக்காளியும் கட் பண்ணி வச்சுட்டு அதையும் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கணுங்க. இதோட நம்ம தேங்காய் ஒரு 2 துண்டு போட்டிங்கன்னா போதும். இல்லை தேங்காய் போடுறதும் போடாததும் உங்கள் விருப்பம்தாங்க. நல்லா வெயிட் லாஸ் ஆகுங்க. நம்ம வாரத்தில் ஒரு நாள் கொள்ளு பருப்பு ரசமெல்லாம் வச்சு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொலஸ்ட்ரால் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது வந்துங்க வெயிட் லாஸ் ஆகுங்க கொள்ளு பருப்பு குழம்பு சாப்பிட்றனால. நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. இறக்கி ரெண்டே ரெண்டு துண்டு தேங்காய் வேணும்னா போட்டுக்கலாங்க, ஆப்ஷன் தாங்க. இறக்கி சூடாகணுன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நான் 2 துண்டு தான் போட்டிருக்கிறேன் தேங்காய்.
சூடாகிறதுக்கு எடுத்து வச்சுட்டுங்க. சூடாறணுன்னு எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாங்க. நல்லா ஃபேனை போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா தட்டில் போட்டு சூடாறிடுங்க. அதை எடுத்து இதில் போட்டுங்க. கொள்ளுப்பருப்பும் 7 விசில் விட்டு அதுவும் வெந்துருச்சுங்க. அதுலேருந்து ஒரே ஒரு கரண்டி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. வேறு வாணலி வச்சுங்க. வாணலி சூடன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போவுமே கொள்ளு பருப்புக்கு தேங்காய் எண்ணெய் தான் சாப்பிடுவேங்க. தேங்காய் எண்ணெய் 3 டீஸ்பூன் ஊற்றிட்டேங்க. கடுகு 1 டீஸ்பூனு, உளுந்து பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு 1/4 வாசிங்க போட்டு நல்லா பொன்னிறமாக வணங்கின வரங்க. வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க ரெடியாக. கருவேப்பிலை ஒரே ஒரு மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கிறேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் 3 வரமிளகா போட்டோமா அரைக்கிறதுக்கு, இதில் ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. இல்லை வேண்டான்னா காரம் கம்மியாக வேணும்னா அந்த 3 வரமிளகா போதுங்க. அந்த அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாங்க. இது ஒரு கொதி வரட்டுங்க. லைட்டாக கொதிச்சு வரகு கொள்ளுப்பருப்பை ரெடியாக கடைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கொதி வரட்டுங்க. கடைஞ்ச கொள்ளு பருப்பை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிட்டேங்க. பாருங்கள், நல்லா மத்து வச்சு கடைஞ்சி வச்சுட்டேன். அதையும் வந்து குழம்புல ஆட் பண்ணிக்கலாங்க. கொள்ளு பருப்பையும் ஒரு கலக்கி விட்ருங்க. உப்பு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுருங்க. தேவையான அளவு போட்டுக்குங்க. கல்லுப்பு போட்டுங்க. கல்லுப்பு நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. கடைசியில் இறக்கும்போது உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு இறக்குனீங்கன்னா உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. அதிகமாக போயிடுச்சுன்னா தான் கஷ்டங்க. அளவாக போட்டுக்குங்க. நல்லா கொதி வரட்டுங்க. அந்த பச்சை வாடையெல்லாம் போட்டு நல்லா கொதி வந்த பிறகு அதுக்குள்ளே கொத்தமல்லி தலையை வந்து கிள்ளி கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. ரெடியாக பாருங்க, கொதிக்குது. தலை பொலான்னு நல்லா கொதிக்கணுங்க. நீங்கள் சுண்டுறது குட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. நான் ஓரளவு குழம்பு வேணுங்க. காலையில் இட்லிக்கும் இதே குழம்பு, இட்லி தோசை சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு இதையே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குங்க. பார்த்திங்களா, இந்த மெத்தடு எங்கள் ஊர் ஸ்டைலில் ஸ்பெஷலாக பண்ணியாச்சுங்க. நல்லா உடம்புக்கு ஆரோக்கியம், வெயிட் லாஸ் ஆகும், எல்லா விஷயத்துக்கும் படுற கொள்ளு குழம்ப ரெடி பண்ணிவிட்டு நான் இட்லி ரெடி பண்ணிக்கிட்டேங்க. காலையில் டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாங்க.
நல்லா தலைப்புலான்னு கொதிச்சுங்க. நல்லா இப்படி இறங்கணுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணி 10 நிமிஷம் அடுப்புலையே இருக்கட்டுங்க. வேறு அடுப்பில் மாற்றி வச்சிடலாம். அதுக்குள்ளே ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாங்க. கொள்ளு பருப்பு தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா அதுலேயே ரசத்துக்கு இழுத்துக்கலாங்க. கொள்ளு பருப்போட தண்ணியை இருத்துட்டு வச்சுட்டு எண்ணெய் ஒரு டீஸ்பூன் விட்டுங்க. கடுகு, உளுந்து பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டேங்க. பூண்டு 4 தட்டி போட்டுக்கிறேங்க. 2 வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாங்க. ஒரு கீத்து கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு ரசத்தை நல்லா ஒரு 2 தக்காளி போட்டுங்க. கொள்ளு பருப்பு நல்லா கரைச்சி வச்சுட்டேங்க அந்த தண்ணி இல்லைங்க. அதோட ரசப்பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. சால்ட்டு போட்டுக்குங்க. கல் போட்டிங்கனாலும் சரி, இடிச்சு போட்டாலும் தேவையான அளவு, அந்த ரசத்துக்கு தேவையான அளவு போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடினீங்கன்னா நல்லா பார்த்தீங்களா லைட்டாக கொதி வந்தோடனே கொத்தமல்லி தழை தூக்கி கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, இவ்வளோ தான் சிம்பிளாக ஒர்க்குங்க. சீக்கிரமாகவும் பண்ணிடலாம். வேலைக்கு போகிறதுக்குள்ள அவருக்கும் ஜாபுக்கு ரெடி டைம் ஆயிடுச்சுங்க. கொள்ளு குழம்பும் கொள்ளு ரசமும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்களா? ரெண்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. பெல் பட்டனை மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். ரெடி ஆயிடுச்சிங்களா? நிமிஷத்தில் எல்லாம் கட்ட கட்ட கடன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. டிஃபனும் சாப்பிட்டுக்கலாம். மத்தியான சாப்பாடு வச்சாச்சுங்க. Thank you for.